ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி ஆடி வெள்ளி கடைசி நாள். இன்றைக்கி போய் நம்ம வீரகாளியம்மன் கோயிலில் கூழ் காய்ச்சி கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தம்பி தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அம்மா தான் கோயிலெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய கூட்டம், எக்கச்சக்கமான மக்கள். நம்ம கோயில்கிட்ட ரீச் ஆகிட்டோம். இந்த ஒரு மாத திருவிழா பயங்கரமாக சிறப்பாக நடந்துச்சு. இன்னும் தெப்பம் மட்டும்தான் பாக்கி இருக்குது. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வீரமாகாளியம்மன் கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய ஆடி மாத திருவிழாலாம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து வணங்கிட்டு போகணுன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள்.